kovai Karumbukadai Azad நகர் 5வது வீதியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை விடுமுறை தினம் என்பதால் குழந்தைகள் உற்சாகமாக விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது ஒரு இருசக்கர வாகனத்தில் 3 சிறுவர்கள் எவ்வித முன்னெச்சரிக்கை ஒலியும் எழுப்பாமல் அதிவேகமாக வந்துள்ளனர். வேகத்தை குறைக்காமல் வந்த அவர்கள் அங்கு விளையாடிக் கொண்டிருந்த குழந்தைகள் மீது மோதினர். வேகத்தின் காரணமாக வாகனத்தை உடனடியாக நிறுத்த முடியாமல் சிறிது தூரம் சென்று நிறுத்தினர். குழந்தையின் அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் மற்றும் உறவினர்கள் காயமடைந்த குழந்தையை 108 ஆம்புலன்ஸ் மூலம் kovai அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். தற்போது குழந்தைக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் நடந்த வீதியில் அமைந்துள்ள ஒரு வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவில் முழு சம்பவமும் பதிவாகியுள்ளது. அந்த காட்சிகளின் குடியிருப்பு பகுதிகளில் சிறுவர்கள் அதிவேகத்தில் வாகனத்தை ஓட்டி வந்ததும் பைக்கில் 3 பேர் வந்ததும் தெளிவாக தெரிகிறது. இந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குடியிருப்பு வீதிகளில் குழந்தைகளும் முதியவர்களும் நடமாடுவார்கள் என்ற அச்சமின்றி சிறுவர்கள் பந்தய வேகத்தில் வாகனங்களை ஓட்டுவதை காவல்துறையினர் தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் பெற்றோர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். வீதியில் விளையாடிக் கொண்டிருந்த குழந்தையின் மீது அதிவேகத்தில் வந்த இருசக்கர வாகனம் மோதி விபத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி கோவையில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.